விழுப்புரம் மாவட்டம் பானாம்பட்டு பகுதியை சேர்ந்தவர் சசிராஜா, வயது முப்பத்து ஆறு. ஆறாம் வகுப்பு வரை படித்துள்ளார். விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இயற்கையை அதிகம் நேசிக்கும் ராஜாவுக்கு பறவைகள் என்றால் அலாதி பிரியம். பறவை இனத்துக்கு அடைக்கலம் தரவும் அந்த இனத்தை பெருக்கவும் அதிக மரங்களை நட முடிவு செய்தார். பானாம்பட்டு கிராம ரோட்டின் இருபுறமும் மரங்கள் நட்டு பராமரித்தார். பின்னர் பானாம்பட்டு கிராமத்தில் ஐநூற்று ஐம்பத்தைந்து ஏக்கர் பரப்பில் பரந்து விரிந்து கிடக்கும் ஏரியை சுற்றிலும் மரம் நட்டார். வேம்பு, இலுப்பை, ஆலமரம், பூவரசன், மா, கொய்யா, புங்கை என பறவைகள் தங்கவும் விரும்பி பழங்கள் தின்னவும் வசதியான மரங்களை நட்டார். தான் நட்ட ஆயிரத்து ஐநூற்றுக்கும் அதிகமான மரங்களை தனிநபராக பராமரித்தார். இப்போது ஊரும் ஏரியும் சோலைவனமாக காட்சியளிக்கிறது. ராஜாவின் செயலால் ஏரிக்கு படையெடுக்கும் பறவைகள் எண்ணிக்கை இப்போது கணிசமாக உயர்ந்துள்ளது. கல்லூரி மாணவர்களுடன் சேர்ந்து இந்த முறை பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டார். அவர் நட்ட மரங்கள் பகுதியில் மட்டும் அறுபத்தாறு வகையான பறவைகள் வசிப்பது தெரிந்தது. குறிப்பாக பொறி மீன்கொத்தி ஏரியில் நிறைய வசிப்பதும் தெரிந்தது. ராஜாவை பலரும் பாராட்டி வருகின்றனர். தொண்டு நிறுவனங்கள் மரங்கள் தந்து ராஜாவை ஊக்கப்படுத்துகின்றன. இன்னும் அதிக மரங்களை நட்டு ஏரிக்கு நிறைய பறவைகளை வரவைக்க வேண்டும் என்கிறார் ராஜா.
இந்த பானாம்பட்டு ஏரியில் பார்த்தோன்னா இது ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் ஏரி. இது இந்த ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கரில் வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்தோம். ஒரு மரம் நட்டேன். அந்த மரம் இப்போ நட்டதில் கொஞ்சம் மரம் துளுத்து வந்தது. சரி, நம்ம நட்டால் நான் மரம் துளு ராசி ஆகுதுன்னு அதுலேருந்து ஒரு ஒரு மரமாக நட்டேன். அப்புறம் பத்து மரம் வாங்க ஆரம்பித்தேன். அப்புறம் பத்து மரன்றது அந்த பத்து மரம் துளுத்துல அடுத்தது இருபது மரம் வாங்க ஆரம்பித்தேன். அந்த இருபது மரம் துளுத்துது. அப்படியே இருக்க இருக்க படிப்படியாக ஒன்று ஒன்றா மரம் வளர்ச்சி வள வளர்ச்சி வர பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஆசையாக இருந்தது. இந்த ஆசையாக இருந்ததுனால நிறைய பேர் என்ன பண்ணாங்க, ஏரியில் என்ன போய் சும்மா பண்ணுறேன்னு கேட்டாங்க. இதெல்லாம் ஏரியில் மரம் வச்சு கிளப்ப முடியாது அன்றைக்கி சொன்னவங்களாம் வந்து இன்றைக்கி அவங்களே மரம் வாங்கி தராங்க எனக்கு. அன்றைக்கி ஒரு காலத்தில் சொன்னாங்க, ஏரியில் ஒரு மரம் கூட கிளப்ப முடியாது, எல்லாம் ஆடு மாடு மேய்ஞ்சிடும். அந்த ஆடு மாடு மேயாத அளவுக்கு முள் வெட்டி போட்டு சாணி தெளித்து போட்டு அந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணிக்கிறோம். இன்றைக்கி மரம் வளர்ந்தது பார்த்தாலே நம்மளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மரத்தினால பறவைகள் வருது நிறையா, கொஞ்சம் வெளிநாட்டு பறவைலாம் வருதுன்றாங்க. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து கணக்கெடுக்கிறாங்க மரம் பறவைகளை. அப்போ சொன்னாங்க, என்ன கேட்டேன், இந்த மாதிரி சார் இந்த மாதிரி வெளிநாட்டு பறவைலாம் வந்தது, ஆஸ்திரேலியா பறவைலாம் உங்கள் ஏரியில் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணிக்கங்கன்னாங்க. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அரச மரம்லாம் வைக்கிறோம். ஏன்னா பறவைகள் வர்றதுக்காக அரச மரம் இருந்தால் கொஞ்சம் நல்லது. அப்புறம் ஆலமரம் வச்சோம். அடுத்தது இப்போ இலப்ப மரம் வைக்கிறோம். இந்த இலப்ப மரத்தினால வவ்வால் அதிகம் வரும், வவ்வால் வரும், பறவைகள் வரும். பச்சை கிளியெல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி அந்த பச்சை கிளியெல்லாம் இன்றைக்கி நம்ம ஊர் ஏரியில் வர்றதுக்காக இலப்ப மரம் வைக்கிறோம். ஒரு காலத்தில் பானாம்பட்டி ஏரியில் வந்து ஊரில் வந்து இலப்பம் தோப்பாக இருந்தது, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. இன்றைக்கி அந்த இலப்பம் தோப்பு உருவாக்கணும்னு ஒரு மீட்டு எடுக்கிறதுக்காக நாங்கள் ஒரு போராட்டம் பண்ணிக்கின்னு இந்த மாதிரி மரங்கள் நட்டுருக்கிறோம். இன்றைக்கி எல்லாம் நிறைய பேர் வாங்கி தராங்க. இப்போ யார் ஒரு ஒரு பத்து கன்று வாங்கி கொடுனாலும் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி நம்ம ஊர் ஏரியில் இன்றைக்கி பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா இந்த போல் நம்ம கூட நிறைய பேர் வராங்க, இன்றைக்கி வராங்க, அன்றைக்கி யாரும் வரல. இன்றைக்கி நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க, உதவி பண்ணுறாங்க, முள் வெட்டி போட வராங்க, செடி வாங்கி தராங்க. எல்லாம் இன்றைக்கி மனசு சந்தோஷமாக இருக்குது. பார்க்குறவங்களும் எல்லாம் ஒரு பெருமையாக சொல்கிறாங்க, ஏரியில் இவ்வளோ மரம் உருவாக்கிறப்பா, ஒரு தலைமுறையாக வளர்த்துக்குன்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய விஷயம், சந்தோஷமாக இருக்குது நம்மளுக்கு. அந்த மாதிரி கவர்மெண்ட்லேயே இந்த மாதிரி நிறைய பேர் மரம் வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி மரம் நம்ம ஊரில் பசுமையாக வளர்ச்சி வரும். இன்றைக்கி வந்து டெல்லியில் மாசு கட்டுப்பாடு அதிகமாகி போச்சு, பொல்யூஷனை வந்து ஸ்கூலே மூடிடுறாங்க, காற்று தரம் மாறி போச்சு. அந்த மாதிரி நம்ம ஊர் நம்ம தமிழ்நாட்டில் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள்லாம் போராடி பண்ணி மரக்கன்று வச்சுன்னுக்குறோம். அனைவருக்கும் எனக்கு மேலும் மேலும் வாங்கி கொடுத்துருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஏரியை சுற்றி பார்க்கலான்னு அப்படியே வந்தோம். இங்கே வந்து பார்த்தா ஏற்கனவே நட்டுன்னுக்கிறாப்புல, என்ன இதெல்லாம் வந்து பண்ணிருக்கிறாப்புல, என்ன பண்ணிட போகிறாப்புல, வெறும் மாடு தான் வரும், மேய்ஞ்சிடும், வருவாங்க, வெட்டி போட்டுருவாங்க அப்படின்னு நினச்சின்னு சொல்லின்னு இருந்தோம். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தாக்கா பார்த்தாக்கா வெறும் மரமாக நிறையா இருக்குது. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா இந்த மாதிரி வந்து மரம் நடுறான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இயற்கையெல்லாம் எவ்வளோ அழிஞ்சின்னு இருக்குது. இந்த இயற்கையெல்லாம் மீட்டு எடுக்கணும்னா ஒரு சில இடத்துல இந்த மாதிரி ஓரளவுக்கு இருந்தால் தான் வந்து அந்த இயற்கை கொஞ்சமாவது மீட்டு எடுக்கலாம். இன்றைக்கி எங்கேயும் மக்கள் தொகை பெருகி போச்சு, ரொம்ப எங்கேயும் போகிறதுக்கு இடம் கிடையாது. இன்றைக்கி இந்த இடம்லாம் வெறும் முள்ளு காடாக இருந்தது, உள்ளே போக முடியாது, ஏறி வர முடியாது, ஒரு இயற்கை சூழல் இருக்கும், பார்க்க முடியாது. இன்றைக்கி இந்த மரம் இந்த முள்ளெல்லாம் அழிச்சிக்கிறாப்புல பார்த்தாக்கா அதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இந்த சீம கருவேல மரத்தை இன்றைக்கி இந்த மரத்தை பார்த்தாலே இன்றைக்கி ஒரு ஆசையாக இருக்குது. அதுக்கே நாங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இன்னும் அடுத்தது வரலாமன்ற ஒரு இது எங்களுக்கும் இருக்குது. அதனால் சும்மா ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு இவர் கூட வந்திருக்கிறோம்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து இந்த பொங்கல் பறவைகள் கணக்கெடுப்பு நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு பத்தாவது பொங்கல் பறவைகள் கணக்கெடுப்பு நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து தொடங்கி பதினேழாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. நாங்கள் இந்த பானாம்பட்டி ஏரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து பறவைகளை பார்த்து வருகிறோம். பறவைகள் எண்ணிக்கையில் குறைந்து வருவதை காண முடிகிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து பார்க்கும்போது பறவைகள் எண்ணிக்கையில் குறைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு களீன் என்ற வாத்து வகை கண்டோம் இங்கே. அதன் பிறகு அந்த பறவையை இங்கே காண முடியவில்லை. அது மிகவும் வருத்தத்துக்குரியது. மரங்கள் தற்போது மரங்கள் ந நடுவது தொடங்கியிருக்கிறது. இது மேலும் வளர வேண்டும். நிறைய மரங்கள் நட்டால் நிறைய பறவைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. மேலும் இன்றைய கணக்கெடுப்பில் அறுபத்தி ஆறு வகையான பறவைகளை கண்டிருக்கிறோம். இதில் பொரிய பொறி மண்கொத்தி நிறைய பார்த்திருக்கிறோம். அது வந்து மகிழ்ச்சி தக்க தரக்கூடிய செய்தி. மேலும் இந்த ஏரியை தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும். அரசும் வனத்துறையும் இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.